குருதேவர் மீண்டும் தமது ஞான பித்து நிலையை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். காற்று வாங்குவதற்காக சில நாட்கள் மதுர்பாபுவுடன் படகில் பயணம் செய்தேன். நவத்வீபத்திற்கும் சென்றோம். படகோட்டிகள் படகிலேயே சமையல் செய்தனர். நான் அவர்களின் அருகில் நின்று கொண்டிருந்தேன். அதைக் கண்ட மதுர்பாபு என்னிடம், பாபா, அங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். நான் சிரித்தபடியே, படகோட்டிகளின் சமையல் நன்றாக இருக்கிறது என்றேன். எங்கே அந்த படகோட்டிகளிடமிருந்து சாப்பிட்டு விடுவேனோ என்று எண்ணி அவர் உடனே என்னிடம், பாபா வந்துவிடுங்கள் வந்துவிடுங்கள் என்று கூறினார். இப்போது அதுபோல் எல்லாம் என்னால் முடியாது. அந்த நிலை இப்போது இல்லை. இப்போது பிராமணன் சமைக்க வேண்டும். அவன் ஆச்சாரசீலனாக இருக்க வேண்டும். அது பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அந்த சாதத்தை மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும். ஓ, என்னென்ன நிலைகள் எல்லாம் கடந்து சென்றிருக்கின்றன. காமார்புகூரில் சீனு சகாரி முதலான சமவயது தோழர்களிடம், நண்பர்களே, உங்கள் காலில் விழுகிறேன், ஹரிநாமத்தை சொல்லுங்கள் என்று கூறியபடியே அவர்களின் காலில் விழப்போனேன். உடனே சீனு, அப்பனே, இப்போது உன்னிடம் அனுராகம் முதன் முதலாக தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. அதனால்தான் நீ எல்லோரையும் சரிசமமாக காண்கிறாய் என்று சொன்னான். புயல் காற்று ஆரம்பித்து புழுதி கிளம்பும்போது மாமரம் புளிய மரம் எல்லாம் ஒன்று போலவே தென்படும். ஒரு பக்தர் கேட்டார், குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் ஒருவனுக்கு இந்த பக்தி பித்து, பிரேம பித்து, ஞானப்பித்து ஏற்படுமானால் கடமைகளை எப்படி நிறைவேற்ற முடியும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் அந்த இல்லற பக்தரை பார்த்தபடி கூறினார், யோகிகள் இரு வகை, வெக்த யோகி, குப்த யோகி. கண்டால் இனம் கண்டு கொள்ள தக்க வண்ணம் இருப்பவர் வெக்த யோகி, வெளிப்பார்வைக்கு சாதாரணமாக தென்படுபவர் குப்த யோகி. குடும்பத்தில் குப்த யோகியாக வாழலாம், அவனை யாரும் இனங்கண்டு கொள்ள மாட்டார்கள். குடும்ப வாழ்க்கையில் துறவு மனதளவில் மட்டுமே இருக்க வேண்டும், புறத்துறவு கூடாது. ராம் கூறினார், நீங்கள் சொல்வது குழந்தைகளுக்கு ஆறுதல் சொல்வது போல் அல்லவா இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில் ஒருவன் ஞானியாகலாம், ஒருபோதும் விஞ்ஞானியாக முடியாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கடைசியில் விஞ்ஞானியாக முடியும், பலவந்தமாக உலகை துறக்கக்கூடாது. ராம் கூறினார், ஏன் இவரிடம் இவ்வளவு கூட்டம் போக வேண்டும்? ஒரு நாள் சீறி விழுவார், அப்போது ஓடி வருவார்கள் என்று கேசவர் கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் ஏன் சீறி விழ வேண்டும்? இதையும் செய்யுங்கள், அதையும் செய்யுங்கள், கடமைகளையும் செய்யுங்கள், இறைவனையும் அழையுங்கள் என்றுதானே நான் மக்களிடம் சொல்கிறேன். எல்லாவற்றையும் துறந்துவிட வேண்டும் என்று சொல்வதில்லையே. சிரித்தபடி கேசவர் ஒரு நாள் லெக்சர் செய்து கொண்டிருந்தார். இறைவா, நாங்கள் பக்தி நதியில் மூழ்கி சச்சிதானந்த சாகரத்தை அடையுமாறு திருவருள் புரிய வேண்டும் என்று கூறினார் அவர்.
பெண்கள் எல்லாம் தட்டிக்கு பின்னால் இருந்தார்கள். நான் கேசவரிடம், எல்லோரும் ஒரே அடியாக மூழ்கினால் என்னவாகும்? இந்த பெண்களின் நிலைமை என்ன ஆவது? இடையிடையே கரைக்கு வாருங்கள், பிறகு மறுபடியும் மூழ்குங்கள், மறுபடியும் கரைக்கு வாருங்கள் என்று சொன்னேன். கேசவரும் மற்றவர்களும் பெரிதாக சிரித்தார்கள். ரஜோகுணத்தினரை, அதாவது பணக்காரர்களை, பெரிய மனிதர்களைத்தான் நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீர்கள் என்று ஹாஸ்ரா என்னிடம் சொல்கிறான். அப்படி இருந்தால் ஹரிஷ், நோட்டோ எல்லோரையும் ஏன் நேசிக்கிறேன்? நரேந்திரனை ஏன் நேசிக்க வேண்டும்? சுட்ட வாழைக்காய்க்கு தொட்டுக்கொள்ள உப்புக்கு கூட வழியில்லாமல் அல்லவா அவன் திண்டாடி கொண்டிருக்கிறான். குருதேவர் தமது அறையிலிருந்து வெளியே வந்தார். மாவுடன் பேசிக்கொண்டே சவுக்கு தோப்பு பக்கம் போனார். துண்டையும் செம்பில் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு ஒரு பக்தர் அவரை பின்தொடர்ந்தார். அன்று குருதேவர் சைத்தன்ய லீலை நாடகம் காண கல்கத்தா செல்வதாக இருந்தார். அது பற்றி பேச்சு எழுந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் பஞ்சவடியின் அருகில் மாவை பார்த்து, ராமும் மற்றவர்களும் சொல்வதெல்லாம் ரஜோ குணத்தினருக்குத்தான் பொருந்தும். இவ்வளவு அதிக பணம் கொடுத்து உட்கார வேண்டிய அவசியம் என்ன? தேட்டரில் பாக்ஸில் உட்கார்வதை பற்றி குருதேவர் கூறினார். குருதேவர் மகேந்திர முகர்ஜியின் வண்டியில் தட்சிணேஸ்வரத்திலிருந்து கல்கத்தாவிற்கு வந்து கொண்டிருந்தார். மாலை சுமார் ஐந்து மணி. வண்டியில் அவருடன் மகேந்திர முகர்ஜி, மா, ஒரு பக்தர் ஆகியோர் இருந்தனர். வண்டி சிறிது தூரம் சென்றதுமே குருதேவர் தெய்வ சிந்தனையில் மூழ்கி சமாதி நிலையில் ஆழ்ந்தார். நீண்ட நேரம் கழித்த பின்பு குருதேவருக்கு புற உலக நினைவு திரும்பியது. அந்த பயல் ஹாஸ்ரா எனக்கு பாடம் போதிக்கிறான் என்றார் குருதேவர். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர், நான் தண்ணீர் குடிப்பேன் என்று சொன்னார். மனத்தை புற உலகிற்கு கொண்டு வருவதற்காக அவர் இவ்விதம் சொல்வது வழக்கம். மகேந்திர முகர்ஜி மாவிடம், அப்படியானால் சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா? மா, வேண்டாம், அவர் இப்போது சாப்பிட மாட்டார் என்றார். குருதேவர் பரவச நிலையில், நான் சாப்பிடுவேன், வெளிக்கு போவேன் என்றார். மகேந்திர முகர்ஜிக்கு ஹாத்தி பகானில் மாவு மில் ஒன்று இருந்தது. அந்த மில்லுக்குத்தான் அவர் குருதேவரை அழைத்து சென்றார். அங்கே சிறிது ஓய்வெடுத்துவிட்டு ஸ்டார் தியேட்டருக்கு சைத்தன்ய லீலை பார்க்க செல்வதாக ஏற்பாடு. மகேந்திர முகர்ஜியின் வீடு பாக்பஜாரில் மதன்மோகன் கோவிலுக்கு சிறிது வடக்கில் இருந்தது. மகேந்திரரின் தந்தைக்கு குருதேவரை தெரியாது. ஆகவேதான் மகேந்திர முகர்ஜி குருதேவரை வீட்டிற்கு அழைத்து செல்லவில்லை. மகேந்திரரின் இரண்டாவது சகோதரரான பிரியநாத்தும் குருதேவரின் பக்தர். மகேந்திரரின் மில்லில் ஒரு கட்டிலின் மீது விரிப்பு விரிக்கப்பட்டிருந்தது. அதன் மீது அமர்ந்து குருதேவர் பேசிக் கொண்டிருந்தார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவையும் மகேந்திர முகர்ஜியையும் பார்த்து, ஹாஸ்ரா ஒரு சமயம் ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தத்தை கேட்டுவிட்டு, இதெல்லாம் சக்தியின் லீலை, எங்கும் நிறைந்த பிரம்மத்தின் விஷயமே இதில் இல்லை என்று கூறினான். பிரம்மத்தை தவிர்த்துவிட்டு சக்தி தனியாக இருப்பதாவது இந்த இடத்தின் கருத்தை தகர்ப்பதற்கான முயற்சி. பிரம்மமும் சக்தியும் பிரிக்க இயலாதவை என்பது எனக்கு தெரியும். தண்ணீரும் அதன் குளிரும் போல், நெருப்பும் அதன் சுடும் தன்மையும் போல், இறைவன் எங்கும் நிறைந்தவராக எல்லா உயிர்களிலும் உள்ளார். ஆனால் சில இடங்களில் அதிக சக்தி, சில இடங்களில் குறைந்த சக்தி வெளிப்பாடு. ஹாஸ்ரா இன்னொன்றும் சொல்கிறான். இறைவனை அடைபவன் இறைவனைப் போலவே ஆறு ஐஸ்வர்யங்கள் உடையவனாக ஆகிறான். அவற்றை பயன்படுத்தினாலும் சரி, பயன்படுத்தாவிட்டாலும் சரி, அவை இருக்கவே செய்யும். மா கூறினார், ஆறு ஐஸ்வர்யங்களும் கையில் இருந்தாக வேண்டும். எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்சிரிப்புடன், ஆமாம், கையில் இருக்க வேண்டுமாம். என்ன அற்ப புத்தி! அதிகாரத்தையோ செல்வத்தையோ அனுபவிக்காத ஒருவன்தான் பணம் பதவி என்று ஜபித்தபடி பரபரக்கிறான். உண்மையான பக்தன் ஒருபோதும் இறைவனிடம் செல்வத்தை வேண்டுவதில்லை. மாவு மில்லில் தாம்பூலம் இருக்கவில்லை. தாம்பூலம் வாங்கி வா என்று குருதேவர் கூறினார். அவர் வெளிக்கு போக விரும்பினார். மகேந்திர முகர்ஜி ஒரு செம்பில் தண்ணீர் கொண்டு வர செய்து தாமே அந்த செம்பை கையில் எடுத்துக்கொண்டார். குருதேவரை அவர் கொல்லைப்புறத்திற்கு அழைத்து செல்ல இருந்தார். ஆனால் குருதேவர் மா முன்னால் நிற்பதை பார்த்து மகேந்திர முகர்ஜியிடம், நீங்கள் வர வேண்டாம், இவனிடம் செம்பை கொடுங்கள் என்று சொன்னார். மா செம்பை மகேந்திர முகர்ஜியிடமிருந்து பெற்றுக்கொண்டு குருதேவருடன் மாவு மில்லின் பின்புறமாக சென்றார். குருதேவர் முகம் கழுவி கொண்ட பிறகு ஹூக்காவில் புகைப்பிடிக்க ஏற்பாடு செய்தனர். குருதேவர் மாவிடம், சந்தியா வேளையாகிவிட்டதா? அப்படியானால் ஹூக்கா பிடிக்க மாட்டேன். சந்தியா வேளையாகிவிட்டால் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தெய்வ சிந்தனையில் ஈடுபட வேண்டும் என்றார். இவ்விதம் கூறிய குருதேவர் தமது கையின் முடியை பார்த்தார். அந்த வெளிச்சத்தில் முடிகளை எண்ணி பார்க்க முடியுமா என்று அவர் கவனித்தார். எண்ண முடியாமல் போனால் சந்தியா வேளை ஆகிவிட்டது என்று பொருள். குருதேவர் வந்த வண்டி கல்கத்தாவில் பீடன் தெருவில் ஸ்டார் தியேட்டரின் முன்னால் வந்து நின்றது. இரவு சுமார் எட்டரை மணி. குருதேவருடன் மா, பாபுராம், மகேந்திர முகர்ஜி மற்றும் ஓரிரு பக்தர்கள் இருந்தனர். டிக்கெட் வாங்க ஏற்பாடுகள் நடந்தன. அப்போது தியேட்டர் நிர்வாகியான கிரீஷ் சந்திரகோஸ் சில அலுவலர்களுடன் வண்டியின் அருகில் வந்தார். குருதேவரை வணங்கி மரியாதையுடன் மாடிக்கு அழைத்து சென்றார். குருதேவரை பற்றி கிரீஷ் கேள்விப்பட்டிருந்தார். அவர் சைத்தன்ய லீலை பார்க்க வந்திருப்பதை குறித்து கிரீஷ் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார். குருதேவரை தென்மேற்கு பகுதியில் இருந்த பாக்ஸில் அமர செய்தனர்.
குருதேவருக்கு அருகில் மா அமர்ந்தார். அவருக்கு பின்புறம் பாபுராமும் வேறு சில பக்தர்களும் அமர்ந்தனர். தியேட்டர் ஒளிமயமாக திகழ்ந்தது. கீழ்ப்பகுதியில் மக்கள் கூட்டம். குருதேவருக்கு இடது பக்கத்தில் திரை இருந்தது. அநேகமாக எல்லா பாக்ஸிலும் ஆட்கள் இருந்தனர். ஒவ்வொரு பாக்ஸில் இருப்பவர்களுக்கும் விசிறுவதற்கென்று ஒவ்வொரு வேலையாள் நின்றிருந்தான். குருதேவருக்கு விசிறுவதற்கும் கிரீஷ் ஒரு ஆளை ஏற்பாடு செய்துவிட்டு போனார். தியேட்டரை பார்த்த குருதேவர் சிறுவனைப் போல் மகிழ்ச்சி அடைந்தார். மாவை பார்த்து புன்சிரிப்புடன், ஆஹா, இந்த இடம் நன்றாக இருக்கிறது. நான் வந்தது நல்லதாயிற்று. மக்கள் பெரும் திரளாக கூடியிருப்பது என்னை பரவசப்படுத்துகிறது. இறைவனே இத்தனை வடிவங்களிலும் திகழ்கிறார் என்பதை தெளிவாக காண்கிறேன். மா கூறினார், ஆம் சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இந்த வகுப்பிற்கு கட்டணம் எவ்வளவு? மா கூறினார், அவர்கள் கட்டணம் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் வந்ததே அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்துள்ளது. எல்லாம் தேவியின் மகிமை என்றார் குருதேவர். திரை சுருண்டு மேலே சென்றது. எல்லோருடைய பார்வையும் ஒரே நேரத்தில் அரங்கத்தில் பதிந்தது. முதல் காட்சி பாவம் மற்றும் ஆறு பகைவர்களின் சபை. பிறகு காட்டுப்பாதையில் விவேகமும் வைராக்கியமும் பக்தியும் பேசிக்கொண்டு செல்கின்ற காட்சி. பக்தி கூறியது, சைத்தன்யர் நதியாவில் அவதரித்திருக்கிறார். அவரை தரிசிப்பதற்காகத்தான் வித்யாதார பெண்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மார்வேடத்தில் வந்திருக்கிறார்கள். வித்யாதார பெண்களும் முனிவர்களும் சைத்தன்யரை அவதார புருஷராக துதித்து பாடுகின்றனர். குருதேவர் இவர்களையெல்லாம் கண்டு பரவசத்தில் மூழ்கினார். அவர் மாவை பார்த்து, ஆஹா, பார் பார், என்ன அருமை என்றார். வித்யாதார பெண்களும் முனிவர்களும் போற்றி பாடினார்கள். வித்யாதர பெண்கள் மயில் இறகதனை என்று தொடங்குகின்ற வரிகளை பாடியபோது குருதேவர் ஆழ்ந்த சமாதியில் மூழ்கினார். இசைக்கருவிகள் தொடர்ந்து ஒலித்தன. குருதேவருக்கு புற உலக நினைவே இல்லை. பாட்டை கேட்க கேட்க குருதேவருக்கு மென்மேலும் பேரானந்தம் பெருகியது. மா குருதேவரின் அருகிலேயே அமர்ந்திருந்தார். குருதேவர் ஆஹா என்றார். அதற்கு மேல் அவரால் தம்மை கட்டுப்படுத்த இயலவில்லை. ஆஹா என்று சொல்லிக்கொண்டே மா இருந்த பக்கம் திரும்பினார். அவரது கண்களிலிருந்து பிரேமை கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் பாபுராம் மா ஆகியோரிடம், இதோ பாருங்கள், எனக்கு பரவசமோ சமாதியோ ஏற்பட்டால் நீங்கள் தடபுடல் செய்யாதீர்கள். பொதுமக்கள் என்னை கபடன் என்று நினைப்பார்கள்.
குருதேவரின் சமாதி நிலை கலைந்தது. இதற்கிடையில் நித்யானந்த கோஸ்வாமியின் வம்சத்தில் பிறந்தவரும் கட்தாவை சேர்ந்தவருமான ஒருவர் வந்து குருதேவர் அமர்ந்திருந்த நாற்காலிக்கு பின்னால் நின்றார். அவருக்கு முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து வயது இருக்கும். அவரை கண்டதும் குருதேவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவரது கையை பிடித்து கொண்டு பல விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார். இடையிடையே அவரிடம், நீ இங்கு உட்காரேன், நீ இங்கே இருந்தால் என்னுள் உணர்வு பொங்குகிறது என்று கூறினார். அன்புடன் அவரது கையை பிடித்து கொண்டு குருதேவர் விளையாடுவது போல் தோன்றியது. அவரது முகவாயையும் மெல்ல தடவி கொடுத்தார். அந்த இளைஞர் சென்ற பிறகு குருதேவர் மாவிடம், இவன் பெரிய பண்டிதன், இவனது தந்தை சிறந்த பக்தர். கட்தாவில் உள்ள ஷியாமசுந்தரை தரிசிக்க நான் செல்லும்போது நூறு ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காததான பிரசாதங்களை எனக்கு தந்து உண்ண செய்தார். உண்ண செய்தார் இந்த இளைஞரின் தந்தை. இந்த இளைஞன் நல்ல அடையாளங்கள் உள்ளவனாக இருக்கிறான். சிறிது தூண்டினால் போதும், உணர்வு விழித்துவிடும். அவனை பார்க்கும்போது எனது உணர்வு பொங்கி எழுகிறது. இன்னும் சிறிது நேரம் அவன் இங்கே நின்றிருந்தால் நான் பரவசத்தில் எழுந்து நின்றிருப்பேன் என்றார். நாடகம் நிறைவுற்றது. குருதேவர் வண்டியில் ஏறிக்கொண்டார். ஒரு பக்தர் அவரிடம் நாடகம் எப்படி இருந்தது என்று கேட்டார். குருதேவர் புன்சிரிப்புடன் அசலையும் நகலையும் ஒன்றாக கண்டேன் என்றார். வண்டி மகேந்திர முகர்ஜியின் மாவு மில்லுக்கு போய்க் கொண்டிருந்தது. திடீரென்று குருதேவர் பரவச நிலையை அடைந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு பிரேமை ததும்ப தமக்குத்தாமே பேசினார். ஹா கிருஷ்ணா, ஹே கிருஷ்ணா, ஞானம் கிருஷ்ணன், பிராணன் கிருஷ்ணன், மனம் கிருஷ்ணன், ஆன்மா கிருஷ்ணன், உடல் கிருஷ்ணன், ஹே கோவிந்தா, என் உயிரே, என் வாழ்வே. வண்டி மகேந்திர முகர்ஜியின் மாவு மில்லை அடைந்தது. மகேந்திரர் மிகுந்த அன்புடனும் ஆதரவுடனும் குருதேவருக்கு உணவளித்தார். மாவும் குருதேவரின் அருகில் அமர்ந்தார். குருதேவர் பேரன்பு ததும்ப, நீயும் கொஞ்சம் சாப்பிடு என்று சொல்லிக்கொண்டே சிறிது இனிப்பு வகைகளை பிரசாதமாக கையில் கொடுத்தார். குருதேவர் தட்சிணேஸ்வர காளிக்கோவிலுக்கு புறப்பட்டார். வண்டியில் மகேந்திர முகர்ஜியும் இரண்டு மூன்று பக்தர்களும் அவருடன் இருந்தனர். மகேந்திரர் சிறிது தூரம் உடன் செல்வார். குருதேவர் ஆனந்தமாக சென்று கொண்டிருந்தார். அப்போது பாடினார். ஹரியின் பெயரை உச்சரித்தாலே கண்களில் நீர் ததும்பும் இரு சகோதரர்கள் வந்துள்ளார்கள் பார். குருதேவருடன் சேர்ந்து மாவும் பாடினார். மகேந்திரர் தீர்த்த யாத்திரை செல்வதாக இருந்தார். அது பற்றி அவர் குருதேவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் புன்சிரிப்புடன் மகேந்திரரிடம், இப்போதுதான் உன்னிடம் பக்தி முளைவிட்டிருக்கிறது. எல்லாம் வாடி உலர்ந்துவிடும். சீக்கிரம் திரும்பி வந்துவிடு. ஆஹா, உன் வீட்டிற்கு வரவேண்டும் என்று நான் நீண்ட நாட்களாக எண்ணியிருந்தேன். இப்போது ஒரு முறை பார்த்துவிட்டேன். மிக்க மகிழ்ச்சி. மகேந்திரர் கூறினார், சுவாமி, என் பிறவி பயனுள்ளதாகியது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏற்கனவே பயனுள்ளதாகத்தான் உள்ளது. உன் தந்தையும் நல்லவர். அன்று நான் பார்த்தேன். அவருக்கு அத்தியாத்ம ராமாயணத்தில் நம்பிக்கை உள்ளது. மகேந்திரர் கூறினார், எனக்கு பக்தி வருமாறு ஆசீர்வதியுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீ பரந்த நோக்கு உள்ளவன், எளிமையானவன். பரந்த நோக்கும் எளிமையும் இல்லாமல் இறைவனை அடைய முடியாது. கபடனிடமிருந்து இறைவன் வெகு தூரம். ஷியாம்பஜாருக்கு அருகில் மகேந்திரர் விடைபெற்று கொண்டார். வண்டி போய்க் கொண்டிருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், யது மல்லிக் என்ன செய்தார்? மா தமக்குள் சிந்தித்தார். குருதேவர் எல்லோரின் நன்மையையும் பற்றி சிந்திக்கிறார். சைத்தன்ய தேவரைப் போல் இவரும் பக்தியை போதிப்பதற்காகவே உடல் தரித்து வந்திருக்கிறாரா?